ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீभ्यश्च ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன். என்னுடைய உபாசனை தேவதை லோக வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, நிறைய கேள்விகள், நிறைய கேள்விகள், நிறைய எதிர்பார்ப்புகள். இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே 100% சக்ஸஸ். குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம். இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவான் வக்ரம், வக்ரம்னா என்ன சார்? மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம், அதனால் நமக்கு என்னது நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு. என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும். வக்ரம் என்றால் என்ன? சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன. பூமியும் சேர்த்து, பூமியும் ஒரு கோள் தான். பூமியை சுற்றுவதைப் போல, சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் புளூட்டோ, நெப்டோ எல்லாமே யார் சுற்றி வராங்க? சூரியனை சுற்றி வருகிறார்கள். எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும், வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க. சூரியனை நெருங்கி போகும்போது செயலிழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள். உதாரணம் சொல்லணும்னா ஒரு வெயில் காலம், வெயில் வாட்டி வதைக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கும்? வேர்த்து விறுவிறுத்து போயிடும், தாகமாக எடுக்கும், எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது. அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, பசிக்காது. அது போல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாயிடும்.
அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போகுது. ரொம்ப டிஸ்டன்ஸை, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது. திடீர்னு பகல் பொழுதுல ரொம்ப இருட்டிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? வெளிச்சம் தேவைன்னு லைட்டு போட்டுப்போம். அதை போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும், குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள். இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது. எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும். வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். காத்திருங்கள் நேயர்களே. அப்போது யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ, நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமேயானால் அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது? ரெண்டு விதமாக நடக்குது. ஸோ அந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரலும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் 19ஆம் தேதி, ஜூன் மாதம் 19/6/2024 ஆனி மாதம், தமிழுக்கு ஆனி மாதம் 5ஆம் தேதி சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி 4/11/2024 நவம்பர் 4ஆம் தேதி வரை. ஸோ ஜூன் 19லிருந்து நவம்பர் 4 வரலும் 5 மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு 10 நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஜூன் 30 முதல் நவம்பர் 15 வரை, ஜூன் 30 முதல் நவம்பர் 15 வரை. மொத்தம் இந்த ஜூன் மாதம் 19, 20 தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 20 தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சரி, இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, நம்ம பார்க்குறோம். சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கலை, வருமானம் நின்று போச்சு, வருமானம் ஏற்படவே இல்லை, அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும். ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஜாபு நல்லா இருந்திருக்கலாம், ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருப்பாங்க. அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும். இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும்?
திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள். அதே போல் திருமணம், வருமானம், பணம் வந்து எங்கேயா போயிட்டு லாக் ஆகிடுறது, போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது, உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த சனி பகவான் உடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டை தரப்போகுது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வளர்ச்சியை தரப்போகுது. காரணம் என்னென்னா, ஏழரை சனி காலத்தில் ஒரு பிரேக்கப், ஒரு டீ பிரேக் அப்படி வச்சுக்கோங்க. மீனராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அது போக ராசியில் ராகு வேற இருந்துக்கிட்டு இருக்காரு. ராகு ஒரு பக்கம் இம்சை பண்ணுறாரு, சனி பக்கம் ஒரு பக்கம் இம்சை பண்ணுறாரு. அப்போ மீன ராசிக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் உதவுடுங்கிற கதையாக அவங்களுடைய கஷ்டங்கள் வேறு லெவலில் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு மீனராசி என்பதை பார்த்து நம்ம சந்தித்து பேசுவோமே ஆனால் அவங்களுடைய கஷ்டங்கள் வேறு விதமானதாக இருக்கும். நிறைய ஹெல்த்து ப்ராப்ளம். எனக்கு தெரிஞ்ச நிறைய மீனராசி என்பவர்கள் ஹெல்த்து பாதிக்கப்பட்டாங்க. நிலையான நோய்கள் 1 2 இல்லை, நிலையான நோய்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ மீன ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், மிகப்பெரிய ஒரு காட் கிஃப்ட். ஏன்னா இந்த ஏழரை சனியில் அந்த சனி பகவானை ஒரு ஆறு மாதங்கள், ஏறக்குறைய ஒரு 6 மாதங்கள் ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுங்கிறது சனி பகவானை தடுத்து நிறுத்த இந்த உலகத்தில் இந்த பூமியில் யாரும் கிடையாது, ஏன் வான்மண்டலத்திலையும் யாரும் கிடையாது. சனி பகவான் என்ன நினைக்கிறாரோ என்ன செயல்படுத்துகிறாரோ அதுதான், அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட சனி பகவான் மீனராசிக்கு ஏழரை சனியை நடத்தி கொண்டிருக்கிறார், தன்னுடைய கணக்கு வழக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அது இந்த வக்ரகாலம் என்பது கொஞ்சம் ஒரு டீ பிரேக் மாதிரி ஒரு 6 மாத காலம், ஒரு 5 மாதம்னே கூட வச்சுப்போமே, ஏறக்குறைய ஒரு 5 மாதங்கள் ஒரு டீ பிரேக் மாதிரி தடுத்து உங்களுடைய அந்த கஷ்டங்கள் தடுத்து நிறுத்தப்படும். தொடர்ந்து பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, கவலைப்படாதீர்கள் மீன ராசி அன்பர்களே. அடுத்து வரக்கூடிய 5 மாதங்கள் மன நிம்மதி, மனமகிழ்ச்சி கிடைக்கும். 5 மாதத்துக்கு பிறகு அப்போ பார்த்துக்கலாம். அப்போ இந்த சனி வக்ரத்தில் மீனராசி அன்பர்கள் என்ன செய்யணும்?
கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டேன். மனசில் கொஞ்சம் பயமாக இருக்கும், தேவையில்லாத மன பயங்கள் இருக்கும்னு சொல்லிட்டேன். ஹெல்த்து மெயினாக ஹெல்த்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த ஹெல்த்தில் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஆப்ரேஷனு, மருந்து, மாத்திரைக்கு அடிக்டாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. காத்தால 4, மதியானம் 3, ராத்திரிக்கு 4 அப்படின்னு எண்ணி எண்ணி மாத்திரை சாப்பிட்ற கதையாக போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த மாதிரி நிலையான நோய்கள்லேருந்து, நிலையான வியாதிகள்லேருந்து விடுபடுவது எப்படி? இதெல்லாம் கர்மம், தலையெழுத்து, கர்மா. அப்போ இந்த மாதிரியான கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம். அப்போ இந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, ஏன்னா மனசில் ஒரு பயம் வந்துட்டு இருக்கும் மீனராசிக்கு, இப்படியே போனால் ஏதாவது தப்பு நடந்துருமோ, ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இல்லை ஏதேனும் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். அப்போ இப்படியே போச்சுனாக்க, இப்போ நடந்துருக்கிற மாதிரியே போச்சுன்னா சரிப்பட்டு வரத சீக்கிரமாக ஒரு தப்பு நடந்துருமே, அந்த தவறுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு பயம் மீனராசிக்கு வந்துட்டுருக்கோம். அப்போ அந்த தடுத்து நிறுத்துவதற்கு என்ன செய்யணும்? உடனடியாக நம்ம ஜாதகம் பார்த்து ஏதேனும் இதுக்கான ஒரு வழிபாடுகள் என்னன்றதை தெரிஞ்சு செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ரம். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நல்ல குடும்பம், அரசியல் குடும்பம், அவங்களேவும் ஒரு சில கடன் பிரச்சனைகள், ஒரு 6 கோடி ரூபாய், ஒரு 8 கோடி ரூபாய்க்கு மேலே கடன் பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறாங்க, ஒரு அரசியல் குடும்பம். அப்போது அந்த படிப்படியாக படிப்படியாக அந்த கடன் சுமைகள் ஏறிண்டே வருது. அப்புறம் கொடுக்க வேண்டியவங்க வாங்க வேண்டியவங்கள்ட்ட கொஞ்சம் டஃப், அந்த மனக்கசப்புகள், வருத்தங்கள் ஏற்படுகிறது, வம்பு வழக்குகளாக மாறுகிறது. அப்போ அவங்களுடைய ஜாதகம் அன்னை வாராகிடத்திலே வருகிறது. அதுக்கு பார்த்து உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து போனால் அந்த பிரச்சனை விலகுது. அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் மெயினாக கடன் பிரச்சனைகள் குறையும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு அல்லது அந்த கடனை அடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் சொன்னேன், நீங்கள் பெரிய அரசியல் குடும்பமாக இருந்தாலும், கௌரவமான குடும்பமாக இருந்தாலும், வருமானம், பணங்காசு, சொத்து பத்து எல்லாமே இருந்தாலுமே கூட ஏழரை சனி எங்கே வேலை செய்யும்? அப்போ ஒரு மீன ராசின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான சிரமங்கள் இருக்கும்? ஏதேனும் ஒரு சப்ஜெக்டு, ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, இல்லைன்னா வந்து மனசில் பயம் இருக்கா, ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கா, பதட்டம் இருக்கா, வேலைக்கு சரியாக போக மாட்டீங்களா, இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கா, கடன் சுமைகள் இருக்கா, நம்ம எண்ணி எண்ணி கேட்கலாம்.
இதை எடுத்து காட்டுவது அவரவர்களுடைய பிறப்பு ஜாதகம். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஒரு சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது இன்சூரன்ஸு அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அல்லது கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க. அதே சமயத்தில் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், கவர்மெண்ட் ஜாப்பு, ப்ரைவேட் ஜாப்பு. மெயினாக மீனராசி என்பவர்களே, வேலையில் நிறைய இடமாற்றங்கள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல நிறைய இடமாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஒன்று டிரான்ஸ்ஃபர் ஏற்படலாம், இல்லைன்னா வேறு ஊருக்கு மாற்றலாம், அல்லது வேலையில் ஏதேனும் சிரமங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு இப்போ தான் டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்தது, நான் இப்போ தான் இடம் மாறினேன். அப்போ நிச்சயமாக மீன ராசி என்பதே போகிற இடத்துல நிச்சயமாக சிறப்பான எதிர்காலம் அமையும். ஒரு விஷயம், எந்த மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த சனியுடைய வக்ர காலத்தில் வேலை போயிட்டு புது வேலைக்கு போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நிலையான உத்தியோகமாக இருக்கும். கவலையே பட வேணாம். இந்த நம்ம இத்தனை வருஷமாக நான் வேலை செஞ்சேன், 10 வருஷமாக அந்த கம்பெனியில் இருந்தேன், 18 வருஷமாக அந்த கம்பெனியில் இருந்தேன், இந்த மாதிரி எனக்கு வேலை போயிடுச்சு, கவலையே படாதீங்க மீனராசி என்பர்களே. புதிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, போகிற வேலையில் ஸ்டாண்டர்டாக திரும்பவும் அங்கே ஒரு லாங் டேர்ம் அந்த பணிபுரியக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பகவான் உங்களுக்கு பெற்றுத் தருவார். அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு பார்க்குறோம். பசங்க ஏதாவது வெளிநாட்டில் இருப்பாங்க, வெளியூர் போயிருப்பாங்க, பேரண்ட்ஸ் ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம், இல்லை பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறதா இருக்கலாம், வீட்டை விட்டு வெளியில் போகிறது, குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸு, அப்படி இல்லைன்னா வந்து ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், மெயினாக கணவன் மனைவியிடையே அவர்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன் தான். அதுக்கு ஏதேனும் வசியம் அல்லது செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே அந்த குடும்ப கஷ்டங்கள் விலகும்.
அதே போல் மெயினாக மீனராசிக்கு நாம் சொல்ல வேண்டியது செய்வினை கோளாறுகள், மறைமுகமான தோஷங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகத்தை சேர்ந்தவர், ஒரு மடாதிபதிக்கு சமமாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கே கூட ஒரு வீண்பழி அவமானம், ஒரு தலைகுனிவு ஏற்படுகிறது. அவர் எந்த தப்புமே பண்ணல. இப்போ யார்கிட்ட சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்போ அவங்க எந்த தவறுமே செய்யலை. ஆனால் ஒரு பணம் பறிக்கும் முயற்சியாக, கொஞ்சம் பிளாக்மெயில் செய்து பணம் பறிக்கும் முயற்சியாக ஒரு தப்பு நடக்குது. நல்ல காலம் அங்கே எல்லாமே ரெக்கார்டாக இருக்க போயிட்டு அவர் பயப்படாமல் எல்லாத்தையும் எடுத்து காவல்துறையிடம் சொல்லி பண்ணுறாங்க மீனராசி. அப்போது அந்த மாதிரி ஏற்படக்கூடிய கால சூழ்நிலைகளை செய்வினைன்னு சொல்லலாம், இல்லைனா வந்து கால தோஷம்னு சொல்லலாம், போராத காலம்னு சொல்லலாம், இல்லைன்னா இந்த ஏழரை சனியுடைய தாக்கம்னு சொல்லலாம். எதிரிகள், புதிய எதிரிகள் உருவாவது. அப்போ ஆன்மீக சிந்தனை, தெய்வ சிந்தனை தினந்தோறும் பூஜை செய்யக்கூடியவங்களுக்கே அப்படி இருக்குன்னாக்கா நார்மல் பக்தர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அப்போ தேவையில்லாத வீண்பழிகள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். இப்படி தான் சாமி இருந்தது எனக்கு, தேவையில்லாத என்ன தப்பே பண்ணலை, என் பேரில் ஒரு பழியை போட்டுட்டாங்க, எனக்கு வந்து ஜாப் போயிடுச்சு, அல்லது ஒரு தலைகுனிவு ஏற்பட்டுடுச்சு, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, அந்த பிரச்சனை சரியாகும். அதே போல் திருமணங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மெயினாக இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ அந்த அவங்களுக்கெல்லாம் திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம், ரொம்ப நாள் அது குழந்தையாக பிறக்கலை, இப்போல்லாம் சரியான முறையில் நீங்கள் மீட் பண்ணி சரியான முறையில் வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் உருவாகும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், தடைப்பட்ட திருமணம். பொண்ணுக்கு 40 வயசாகுது சாமி, 44 வயசாகுது, இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குமே ஆனால் திருமணங்கள் கைகூடும். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்பது மீன ராசிக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது, கடவுள் கொடுத்த ஒரு வரமாக அமைகிறது. எனவே மீன ராசி என்பவர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 90% நன்மையை செய்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கணுமா, உங்கள்கிட்ட என்ன கொஸ்டின் இருக்குது, உங்களுக்கு என்ன கேள்வி அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுத்து கொண்டு வாருங்கள் என்பதை தெரிந்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.